Sri மகாகணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீமாத்ரே நமஹ. அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழி மாத ஆயில்ய நட்சத்திர திருநாள். அதாவது கும்பமுனியாக விளங்கக்கூடியதான எம்பெருமான் ஸ்ரீ அகஸ்தீஸ்வரனாருடையதான பிறந்த ஜென்ம நட்சத்திர திருநாள். அதனாலே அனைவரும் கூட எல்லாம் வல்ல லோபாமுத்ராதேவி சமேத அகஸ்திய பகவான் குரு பகவானுடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமாக பெற்று அவருடைய அபிஷேகத்தையும் ஆராதனையும் கண்டுகளிக்க வேண்டும். அதன் சமயம் சுவாமியினுடையதான வரலாற்று கதையையும் கூட சேர்த்து இணைக்கின்றேன்.
பதினெண் சித்தர்களில் ஒருவராம் அகத்தியர், முதல்வராம் அகத்தியர். அவர் தோன்றிய வரலாறை பற்றி பார்ப்போம். முன்பு ஒரு சமயம் தாருகாசுரன் மற்றும் பல அசுரர்கள் தேவர்களையும் முனிவர்களையும் பூலோக மக்கள்கள் அனைவரையும் துன்புறுத்தி கொண்ட காலம் அது. அச்சமயம் அவர்கள் அனைவரிடத்திலும் இவ்வாறாக பலவிதமான பிரச்சனைகளை உண்டாக்கி கொண்டு அங்கிருந்து ஓடிப்போய் சமுத்திரத்திற்குள்ளே ஒளிவது வழக்கமாக வைத்துக் கொண்டிருந்தார்கள். இப்படியே பல நாட்கள் அவர்கள் தவறு செய்வது, மீண்டும் சமுத்திர கடலுக்குள்ளே சென்று மறைந்து வாழ்வதாகவே வாழ்க்கை நடத்தி வந்தார்கள். அப்படி இருக்கையிலே தேவர்களை காக்கும் பொருட்டு தேவராஜனாக விளங்கும் இந்திர பகவானாகப்பட்டவர் என் திசை காவலர்களிலே இருவரை தேர்ந்தெடுத்தார். அதில் ஒருவராக விளங்கும் அக்னி பகவானை அழைத்து, இந்த கடல் இருக்கும் வரைதான் இவர்களது அட்டகாசம் தொடரும். எனவே அக்னிதேவா, உனது இந்த வெப்பத்தினாலே கடலில் இருக்கும் அனைத்து நீரையும் வற்றச் செய்துவிடு என்று சொல்லி கட்டளையிட, அக்னி பகவானோ நீரில் இருக்கும் உயிரினங்கள் மற்றும் இதை சார்ந்த மக்களின் நிலையெல்லாம் என்ன ஆவது, இதை நான் செய்ய மாட்டேன், இது பாவச் செயல், எனவே என்னை விட்டுவிடுங்கள் இந்திரா என்று அச்செயலில் இருந்து தப்பித்து சென்று விட்டார். மீண்டும் அடுத்த முறை வாயு பகவானை அழைத்தார் இந்திரன். அவர் சொன்னார், அக்னி பகவான் சொல்லியது போலவேதான் தேவா, உயிரினங்களுக்கு தீங்கிழைக்கும் செயலை நானும் கூட எவ்வாறு செய்வது? நானும் கூட தேவியர்களில் ஒருவனே அல்லவா? எனவே என்னையும் கூட இப்பாவச் செயலுக்கு ஆளாக்காதீர்கள் என்று அக்னி பகவான் சொன்னது போலவே சொல்லி இவரும் சென்று விடுகிறார். என் செய்வதென்றறியாமல் இருந்தார் இந்திர பகவான். அப்படி இருக்கையில் அசுரர்களின் அட்டகாசம் மென்மேலும் பலவிதமான தொடர்ந்த தாக்குதலினாலே ரிஷிகள் மற்றும் முனிவர்களையெல்லாம் துன்புறுத்தி யாகங்களையும் பூஜைகளையும் வேள்விகளையும் எவ்விடத்திலும் நடக்க விடாமல் அத்தனையும் தடையாக்கி நிறுத்திவிட்டார்கள் அந்த அசுரர்கள். யாகங்களும் பூஜைகளும் நடக்காததனால் தேவர்கள் யாருக்குமே சரியான சக்தி கிடைக்கவில்லை. அவிர்வாகம் கிடைக்காததனால் தேவர்கள் அனைவரும் கூட உடல் மெலிர்ந்து காணப்பட்டார்கள், சோர்வும் ஆகிவிடுகிறார்கள். அப்பொழுது கோபம் கொண்ட இந்திர பகவானாகப்பட்டவர் அக்னி பகவானையும் வாயு பகவானையும் பார்த்து, நான் அப்போதே சொன்னேனே, என் கட்டளை ஏற்றி நான் சொன்ன செயலை செய்திருந்தால் இப்பொழுது இந்த அசுரர்களின் ஆட்டமெல்லாம் முடிந்திருக்குமே அல்லவா? இதை நீங்கள் செய்யாததனால் பூலோகத்திலே மனிதர்களாக பிறக்க கடவுது என்று சபித்து விடுகிறார். அப்பொழுது தேவலோகத்தில் நர்த்தனமாடும் ஊர்வசி அப்படிங்கிறதான அழகிய மங்கையும் கூட தேவராஜன் இந்திர பகவானுடையதான சாபத்தினால் அவளும் கூட பூலோகத்திலே பிறக்க கடவுது என்று சாபமடைந்தாள்.
அக்னி பகவானோ மித்ரன் என்னும் பெயர் கொண்டும், வாயு பகவானோ வருணன் என்னும் பெயர் கொண்டும் அவதரித்தார்கள் பூ உலகிலே. ஒரு நாள் இவர்கள் இருவரும் வாழும் பிரதேசத்திலே நதியிலே ஊர்வசி நீராடுவதற்காக அவ்விடத்திலே வந்தாள். அப்பொழுது அவளை பார்த்து மித்திரனும் வருணனும் அவர்கள் இழந்த அந்த சக்தியை மீண்டும் பெற்றார்கள். அதிலே மித்திரனோ தனது சக்தியை வீரிய ரூபமாக ஒரு குடத்திற்குள்ளே வைத்தார். ஒரு கும்பத்திற்குள்ளே வைத்து தேவலோகம் சென்று விடுகிறார். வருணரோ அவருடைய சக்தியை, வீரியத்தை நீரிலே வைத்துவிட்டு சென்று விடுகிறார். நீரில் இருக்கும் சக்தியானது வசிஷ்ட முனிவராக அவதாரம் எடுத்தது. குடத்திலே, கும்பத்திலே இருக்கும் அந்த சக்தியானது அகத்திய முனிவராக அவதாரம் எடுத்தார். கும்பத்தில் தோன்றிய அந்த முனிவரோ குருமுனியாக, உயரத்தில் குறைந்தவராக, நீண்ட ஜடாமுடியும் தாடியும் கையிலே கமண்டலமும் காவி ஆடையும் ருத்ராட்ச மாலையும் தரித்து கொண்டு ஒரு பொலிவு நிறைந்த ஞானியாகவும் மகா ரிஷியாகவும் மகா முனிவனாகவும் இந்த பூ உலகிலே பலவிதமான மிகச்சிறந்த வரலாற்றை உருவாக்கும் மிகப்பெரிய கதாநாயகனாக எம்பெருமான் அகத்தீஸ்வரர் திரு அவதாரத்தை செய்தார். அவர் பிறப்பு இருந்தது. தொடர்ந்து இவர் செய்த அந்த சாகசங்கள், மிகப்பெரிய சாதனைகள், இதை பற்றி விரிவாக காண்போம். அகத்திய பெருமான் 4 யுகங்களும் நித்திய நிவாசம் செய்தவர். 4 யுகங்கள் 48 நாட்கள் வாழ்ந்தவர் என்றும் சொல்கிறார்கள். ஒரு நாள் கைலாய மலையிலே அம்மையப்பராக விளங்கும் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் திருக்கல்யாண வைபவம் நடக்கும் என்னும் பெருநிகழ்ச்சி நடைபெற்றது. அச்சமயம் தேவர்கள், ரிஷிகள், முனிவர்கள், கந்தர்வர்கள், கின்னரர்கள், யக்ஷர்கள் போன்றதான அனைவரும் கூட கைலாய மலையிலே அனைவரும் ஒன்று கூடினார்கள். வடக்கில் இருக்கும் கைலாயமானது அந்த பாரம் தாங்காமல் கீழே இறங்க ஆரம்பித்தது. அப்பொழுது அனைத்து தேவர்களும் கூட நம்முடைய நிலை என்னவோ என்று அச்சம் கொண்டு சிவபெருமானை பார்த்தார்கள். உடனே சிவபெருமானோ வானமும் பூமியும் அதிர ஒரே பெயரை கூப்பிட்டார். அந்த பெயரே அகத்தியா என்பதாகும். சிம்ம கர்ஜனையாக சிவபெருமானின் அந்த கூக்குரலை கேட்ட அகத்தீசனோ முனிவர்கள் கூட்டத்திலிருந்து சிம்ஹத்தை போன்று வீர நடை போட்டு பக்தி பணிவோடு சிவபெருமானிடத்திலே நெருங்கி பகவானே என்று தலை வணங்கி சிரம் தாழ்ந்து அவரை பணிந்து வணங்கினார். திருப்பாதத்தை சரணாகதி அடைந்தார். சிவபெருமானை பார்த்து நான் என் செய்ய வேண்டும் இறைவா என்று கேட்டவுடனே சிவனார் சொன்னார், அகத்தீஷா, இங்கே வடக்கு கீழே இறங்கிக் கொண்டிருக்கிறது. இதை சமம் செய்ய வேண்டும் என்றால் தெற்கிலே இந்த தேவர்கள் அனைவருக்கும் சமமான ஒரு சக்தி அந்த இடத்துல சென்றால் மட்டும்தான் இந்த பூவுலகமானது சமநிலையை அடையும். எனவே இங்கே கூடியிருக்கக்கூடியதான எல்லா தேவர்களின் பரிபூர்ண சக்திக்கு ஈடான சக்தி உன் ஒருவனிடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. எனவே நீ இப்பொழுதே தெற்கு நோக்கிய பயணத்தை ஆரம்பிப்பாயாக தென்னாட்டிலே நீ நிகழ்த்த வேண்டிய காரியங்கள் செயல்கள் மிகவும் அதிகமாக உள்ளன. எனவே அந்த பயணத்தை துவங்கு, ஜெயமுண்டாகட்டும் என்று சொல்லி ஆசிர்வதிக்க அகத்தியரோ, இறைவா, அனைவரும் கூட உன் திருமணத்தை பார்ப்பதற்காக இவ்விடத்திலே வந்திருக்கிறார்கள். எனக்கும் கூட அந்த ஆசை இருக்கும் அல்லவா சுவாமி? நானும் கூட இந்த கல்யாணத்தை பார்ப்பதற்காகத்தான் வந்துள்ளேன். ஏன் சுவாமி எனக்கு இந்த நிலை என்று கேட்டவுடனே சிவனும் பார்வதி தேவியும் சொன்னார்கள், கவலைப்படாதே குழந்தாய், நீ எப்பொழுதெல்லாம் என்னை காண வேண்டும் என்று நினைக்கிறாயோ அந்த க்ஷணத்திலெல்லாம் நான் உனது ஞானக்கண்ணிலேயும் சரி, நீ நினைக்கும் இடத்திலேயும் சரி, பார்வதி சமேதனாக திருக்கல்யாண கோலத்திலேயே எப்பொழுதும் உனக்கு நான் நித்திய காட்சி தருவேன். அதை பற்றி நீ கவலைப்படாதே. நீ எனது கல்யாணத்தை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட போதெல்லாம் உனக்கு அந்த திருமண காட்சியானது சர்வ சோபனமாக உனக்கு கிடைக்கும். எனவே அந்த கவலையை விட்டு என் கட்டளையை ஏற்றுக்கொள் என்று சொன்னார். சரி சுவாமி, அப்படியே ஆகட்டும் என்று 3 அடிகளை தென்னாட்டை நோக்கி வைத்தார். அவ்வளவுதான். சாய்ந்த வடக்கு நேராக வந்தது. உலகமும் சமநிலையை பெற்றது. அகத்தியரும் தென்னாட்டிற்கு பயணத்தை துவங்கினார். அப்படி இருக்கையிலே சிவபெருமான் அகத்தியருக்கு ஆங்காங்கே சிவபூஜை செய்யும் பொருட்டு தன் ஜடையில் இருக்கும் அந்த கங்கையை கூட பரிசாக கொடுத்து அனுப்பினார். அந்த கங்கையும் கூட கமண்டலத்திலே நிரப்பிக்கொண்டார் அகத்தீசன். தன்னுடையதான அந்த பயணத்தின் நடுவிலே ஒரு அடர்ந்த காட்டிற்குள்ளே வந்தார் அகத்தீசன். அப்பொழுது ஒரு இடத்திலே அகத்தியா அகத்தியா என்று நிறைய பேர்கள் ஒன்றாக சேர்ந்து அழைப்பதைப் போல அகத்திய பெருமானுக்கு செவியிலே கேட்டது. என்னவென்று திரும்பி பார்த்தால் ஒரு மரத்தின் கிளையில் பலவிதமான சாந்தி அடையாத அகத்தியரின் முன்னோர்கள் ஆகப்பட்டவர்கள் பூத ரூபம் கொண்டு அந்த மரக்கிளையிலே தொங்கிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் அகத்தியரை பார்த்து, நாங்கள் அனைவரும் உன்னுடைய மூதாதையர்கள், வம்சாதியர்கள். எங்களுக்கு தர்ப்பணங்கள், பித்ரு பூஜைகள், கடன்கள் இதையெல்லாம் யாரும் செய்விக்காததனால் எங்களுக்கு மோட்சம் சித்திக்கவில்லை அகத்தியா. எனவே நீதான் இதை செய்ய வேண்டும். நீ நல்லதொரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு ஒரு நல்ல குழந்தையும் கூட சத் சந்தானத்தை பெற்று அந்த குழந்தை மூலியமாக தர்ப்பணாதி கைங்கரியங்களை எல்லாம் எங்களுக்காக செய்து எங்களுக்கும் சாந்தமடையாத நமது பித்ருக்கள் அனைவருக்கும் கூட நீயே மோட்சத்தை செய்து தர வேண்டும். அதுவும் திருக்கரத்திலேயே இருக்கிறது அகத்தியா என்று சொல்லினார்கள். அகத்திய பெருமானோ, அப்படியே ஆகட்டும், உங்கள் குறையெல்லாம் விரைவாக நானே தீர்க்கிறேன், உங்களுக்கு சத்தியமாக மோட்சம் கிடைக்கும் என்று சொல்லி அவர்களை வணங்கி துதித்தார். பின்பு அகத்திய பெருமானோ நற்பண்புகளும் எல்லா விதமான நன்மைகளும் தெய்வ கடாட்சமும் தன்னுடன் எப்பொழுதுமே துணையாக இருக்கும் ஒரு உயர்ந்த துணையை அகத்தியர் தேடிக்கொண்டிருந்தார். அப்பொழுது விதர்ப தேசத்திலே தர்மபாலன் என்னும் ஒரு மகாராஜாவிற்கு ஒரு பெண் இருப்பதாக, அந்த பெண்ணின் பெயர் லோபாமுத்ரை என்றும் தெரிந்து கொண்ட அகத்திய பெருமான் அவ்விடத்திலே ராஜ்யத்திலே சென்று பார்க்க அந்த ராஜ்யத்திற்கு அகத்தியரை வருவதை பார்த்த தர்மபாலன் அந்த ராஜ்ய மன்னனாகப்பட்டவர் எழுந்து நமஸ்கரித்து அகத்தியரை வரவேற்றார். தனது ராஜ்யத்திற்குள்ளே அரியணையை அமர்த்தி வைத்தார். அப்பொழுது அந்த ராஜாவாகப்பட்டவர் தனது பெண்ணை அழைத்து அகத்தியருக்கு சொன்னார், இதுதான் என் மகள் லோபாமுத்திரை, இவளை திருமணம் செய்ய வேண்டும் என்று பல ராஜகுமாரர்கள் போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இருப்பினும் இவளுக்கு யாரையுமே பிடிக்கவில்லை. இவளுக்கு எப்பொழுதுதான் நல்ல வரன் கிடைக்கும் என்று சொல்லி அகத்தியரிடத்திலே கேட்க, உத்தமியே, தூய்மையிலும் தூய்மையான நல் மணமகனை நீ அடைய வேண்டும் என்ற உன் விருப்பமானது நிறைவேற வேண்டும் என்றால் காசியில் இருக்கும் எல்லா தீர்த்தங்களிலும் நீராடி பின்பு உனது இஷ்ட தெய்வமாகப்பட்ட உஜ்ஜயினி மகாகாளியிடத்திலே சென்று முறையிடு, அவள் உன் குறையை கண்டிப்பாக தீர்ப்பாள் என்று சொல்லி அகத்தியர் அவ்விடத்திலிருந்து சென்று விடுகிறார். அப்படியே இவளும் தீர்த்த யாத்திரையை ஆரம்பித்தாள் லோபாமுத்திரை.
தீர்த்த யாத்திரையை தொடங்கி காசியில் இருக்கும் 64 கட்டங்களில் இருக்கும் புண்ணிய நதிகளிலும் அவள் ஸ்நானம் ஆசிரயித்து உஜ்ஜயினி மகாகாளியிடத்திலே சென்று நமஸ்கரிக்க அங்கே ஓர் அசரீதி தோன்றி அது சொன்னது, அகத்தியன் வழிகாட்டுவான், அகதீசன் அருள் பெறவே அகத்தின் அகமகிழ அகத்தியன் உன் கரம் பற்றுவான் என்று சொன்னது. ஆனால் லோபாமுத்திரைக்கு அது எதுவும் சரியாக புரியவில்லை. காளிதேவியை நமஸ்கரித்தாள். அச்சமயம் எங்கும் என்றும் காணாதபடி வானத்திலே ஒரு நட்சத்திரம் தோன்றியது. அகத்திய நட்சத்திரம் அது. அந்த நட்சத்திரத்தை தொடரலாம் என்ற எண்ணம் இவளுக்கு ஏற்பட்டது. ஆனால் அந்த நட்சத்திரமோ தென் திசையை நோக்கி சென்று கொண்டிருந்தது. அதனாலே பகல் நேரங்களிலே ஓரிடத்தில் சென்று ஓய்வெடுத்து கொண்டு அங்கிருக்கும் புனித தலங்களை எல்லாம் போய் பார்த்து அங்கிருக்கும் இறைவனையெல்லாம் நமஸ்கரித்து இரவு சமயம் வந்தவுடனே தனது பயணத்தை அந்த நட்சத்திரத்தை நோக்கி லோபாமுத்ரா தேவி ஆரம்பித்துக் கொண்டிருக்கிறார். இப்படியே பல நாட்கள் ஓரிடம், அவ்விடத்தில் இருக்கும் ஆலய தரிசனம், பின்பு மீண்டும் அந்த நட்சத்திரத்தை நோக்கிய பயணம், இப்படி பல நாட்கள் இந்த பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கையிலே ஒரு நாள் இரவு சமயம் அந்த நட்சத்திரமானது பூமியில இறங்கும்படியான காட்சி லோபாமுத்ரை தேவிக்கு தென்பட்டது. அவ்விடத்திலே பார்த்தால் ஒரு பெரிய க்ஷேத்திரம், ஆலயம் ஒன்று இருப்பதையும் கண்டாள். அவ்விடத்திலே போய் பார்க்க உள்ளே சிவபெருமான் அகத்தீசனாக காட்சியளித்தார். சிவபெருமானை பக்தி சிரத்தையோடு நமஸ்கரித்து சுத்தமான சந்தனத்தை எடுத்து வில்வ இலையிலே அகத்தீசாய நமஹ என்னும் மந்திரத்தை எழுதி அந்த சிவபெருமானை அர்ச்சித்து வந்தாள் லோபாமுத்ரா தேவி. ஒரு நல்ல சுபமுகூர்த்த நாளன்று அந்த சிவலிங்கத்திலே சுவாமியினது திருக்காட்சி லோபாமுத்ரா தேவிக்கு ஏற்பட்டது. எப்படி என்றால், அகத்திய பெருமானது ஹிருதயத்திலே சிவபெருமான் இருப்பதாக திருக்காட்சி அந்த சிவலிங்கத்திலே தேவிக்கு தென்பட்டது. அதை பார்த்து கண்ணீர் மல்கி சிவபெருமானை வணங்கினார். தெரிந்து கொண்டால் அகத்தியர்தான் சரியான மணமகன் என்பதை உணர்ந்தாள். உடனே அச்சமயத்திலேயும் கூட சரியாக அகத்திய பகவானே அந்த ஆலயத்தில் சுவாமியை காண்பதற்காக நேராக வந்து கொண்டிருந்தார். உடனே அகத்திய பெருமானை கண்டவுடனே நாதா என்று சொல்லி லோபாமுத்ரை அன்புடன் அகத்தியர் திருப்பாதத்தை பற்றி கொள்ள அங்கேயே அந்த அகத்தீசன் ஆலயத்திலேயே அகத்திய பெருமானுக்கும் லோபாமுத்ரா தேவிக்கும் விமர்சையாக திருக்கல்யாண வைபவமானது நடைபெற்றது. திருமணமான உடனே அந்த காட்டிலேயே அகத்தியர் ஒரு ஆசிரமத்தை அமைத்து லோபாமுத்ரா தேவியுடன் வாழ்ந்து வருகிறார். அப்படி இருக்கையிலே ஒரு நாள் அம்பிகையை பார்த்து, உனக்கு ஏதேனும் வரம் வேண்டுமானால் என்னிடத்திலே நீ கேட்கலாம் என்று சொன்னார். உடனே லோபாமுத்ரா தேவியோ, அப்படி எதுவும் இல்லை சுவாமி, நீங்கள் என்னை மிகவும் சந்தோஷமாகத்தான் வைத்திருக்கிறீர்கள். இருப்பினும் நான் ஒரு ராஜாவின் மகள், இளவரசியாக வாழ்ந்தவள். வஜ்ர வைடூரியங்கள், தங்கம், வெள்ளி போன்றதான பொருட்களுக்கு மத்தியத்திலே வளர்ந்த பெண் நான். எனக்கு அதன் மீது ஏதும் பற்றில்லை. இருப்பினும் எனக்கு ஒரு ஆசை, என் கணவன் அகத்தியர் தன் மனைவியை மகாராணி போல பார்த்து கொண்டார் என்னும் அந்த பெயர் உங்களுக்கு அந்த பெருமை சேர வேண்டும் என்பது என் ஆசை சுவாமி, அவ்வளவுதான் என்று சொன்னார். உடனே அகத்தியரோ இதை கேட்டவுடனே மனமகிழ்ந்து பக்கத்தில் இருக்கும் 3 ராஜ்யத்தில் இருக்கும் மகாராஜாவை சந்தித்து, உங்கள் ராஜ்யத்திலே உங்களது தேவையை விட அதிகமாக இருக்கக்கூடியதான பொன் பொருட்கள் ஏதேனும் இருந்தால் நீங்கள் எனக்கு தானமாக தருவீராக என்று கேட்டார். உடனே அந்த ராஜாக்கள் அனைவரும் கூட ராஜ்ய பரிபாலனத்திற்கு தேவையான பொருட்களே தான் உள்ளன. இருப்பினும் இந்த கானகத்திற்குள்ளே ஒரு அசுரர்கள் இருவர் வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள். அவர்கள் அவ்வழியாக செல்லும் அனைத்து மக்கள்களது செல்வத்தையும் பறித்து கொண்டு அவர்களையும் கொன்று அவர்களையும் தின்பதாக கேள்விப்பட்டோம். எனவே அவர்களிடத்திலே சென்றால் செல்வம் அனைத்தும் கிடைக்கும் என்று சொன்னார்கள். அப்படியே அவரும் கூட அகத்தீஸ்வரரும் அகத்தியரும் கூட அவ்விடத்திலே கானகத்திற்குள்ளே யார் அந்த அசுரர்கள் என்று பார்க்க போனார். அவர்களின் பெயர் வாதாபி, வில்வலவன் என்பதாகும். இந்த வாதாபி ஒரு ஆடாக மாறுவான். வில்வலவன் அண்ணன் தனது தம்பியை, ஆடாக இருக்கும் தனது தம்பியை வெட்டி அதை சமைத்து தன் குடிலிலே வைத்துக்கொண்டு அந்த வழியாக வரக்கூடியதான மனிதர்களையும் மகான்களையும் நமஸ்கரித்து எங்கள் வீட்டிலே உணவருந்த வர வேண்டும் என்று சொல்லி அவர்களை உணவு அருந்தச் செய்து வாதாபி வெளியே வா என்று அழைப்பானாம். உடனே அந்த விருந்தாளியின் வயிற்றை கிழித்து கொண்டு அந்த வாதாபி வெளியே வருவானாம். அந்த விருந்தாளியின் நகைகள், ஆபரணங்கள் இதையெல்லாம் திருடி கொண்ட அவர்கள் அந்த உடலையும் கூட சமைத்து சாப்பிட்டு விடுவார்களாம். இது பல நாட்களாக அவரது கொடுமையான ஒரு பணியாக தொடர்ந்து நடந்து வந்தது. அந்த அதர்மமானது அகத்தீஸ்வரனின் கண்ணிலே பட வேண்டும் என்று திருவிளையாடல் நடந்தது. எனவே அவ்விடத்தை நெருங்கினார் அகத்தியர். அதே போல வாதாபியை ஆடாக மாற்றி அந்த ஆட்டை வெட்டி சமைத்து சாப்பிட வாருங்கள் சுவாமி, உணவு அருந்த வாருங்கள், உணவு ஏற்க வாருங்கள் என்று சொல்லி அந்த வில்வலவனாகப்பட்டவன் அழைக்கின்றான். அகத்தியரும் அப்படியாகட்டும் வருகிறேன் என்று சொல்லி பரிமாறிய உணவை சாப்பிட்டு விடுகிறார். சாப்பிட்டு வயிற்றை தேர்த்து தேய்த்து கொண்டே வாதாபி ஜீரணோபவா, வாதாபி ஜீரணோபவா, வாதாபி ஜீரணோபவா என்று சொன்னார். அவ்வளவுதான். அந்த க்ஷணமே வாதாபியாக உள்ள சென்ற அரக்கனாகப்பட்டவன் ஜீரணமாகிவிட்டான். ஆட்டு ரூபத்திலே சென்ற அரக்கன் அந்த க்ஷணமே ஜீரணமாகி விடுகிறான். உடனே வில்வலவன் வாதாபி வெளியே வா, வாதாபி வெளியே வா என்று சத்தமாக கூப்பிட்டான். அப்பொழுது யாரை நீ தேடுகிறாய் என்றார் அகத்தியர். உன் வாதாபி எப்பொழுதோ ஜீரணமாகி விட்டான், இனி அவனுக்கு வாழ்க்கை இல்லை, அவ்வளவுதான், அவன் முடிந்து விட்டான் என்று சொன்னார் அகத்தியர். இதை கேட்டவுடனே எங்கே அகத்தியர் தன்னையும் கூட அழித்து விடுவாரோ என்ற பயத்துடன், சுவாமி என்னை எதுவும் செய்ய வேண்டாம், விட்டுவிடுங்கள், நான் அனைத்து செல்வங்களையும் உங்களுக்கே சமர்ப்பிக்கிறேன், என்னை மட்டும் விட்டால் போதும் என்று சொன்னார். உடனே அகத்தியரோ, சரி விட்டுவிடுகிறேன், நீ எனக்கு அடிமையாக இருந்து உனது வாழ்க்கையை நடத்தி கொள் என்று சொன்னார். அப்படியே அவனும் கூட காலம் முழுக்க அகத்திய பெருமானுக்கு அகத்திய அடிமையாக இருந்து தனது காலத்தை நகர்த்தி அவனும் கூட நல்கதியை அடைந்தான். பின்பு அந்த செல்வங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு போய் அகத்திய பெருமான் அந்த மூன்று ராஜாக்களுக்கும் தேவையானவற்றை கொடுத்துவிட்டு பின்பு லோபாமுத்ரா தேவியிடத்திலே கொடுக்க தேவியோ சந்தோஷமாக அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு மகாராணி போல வாழ்க்கையை நடத்தி வந்தாள். இது ஒரு வரலாறு. அடுத்ததாக ராவணாசுரனிடத்திலே அகத்தியர் செய்த திருவிளையாட்டை பற்றி காண்போம். ஒரு சமயம் ராவணாசுரனாகப்பட்டவன் தனது புஷ்பக விமானத்திலே வந்து கொண்டிருக்கும் பொழுது அகத்தியரை பார்த்து நின்றான். அகத்தியரோ, என்னுடன் நீ போட்டிக்கு வருவாயாக, போட்டி எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம், அதை நீயே தேர்ந்து செய்து கொள் என்று சொன்ன உடனே ராவணாசுரனோ இசையிலே சிறந்த ஞானி, எனவே இசையை வைத்து போட்டி நடத்துவோம் என்று சொல்லி ஆரம்பிக்க, ராவணாசுரன் சிவபெருமானே தனது இசையிலே மயக்கியவன். அந்த கைலாய மலையையே தூக்கி கொண்டிருக்கும் பொழுது தனது தலையையும் தனது கையையும் தனது நரம்பையும் வைத்தே ஒரு புதிய வீணையை வைத்து அதிலே ஜட்டாகட்டாக சம்பிரப என்னும் கானத்தை பாடி சிவனை சந்தோஷிக்கப்படச் செய்து அவரிடத்திலே பலவிதமான வரங்களை வாங்கிய ஒரு மகாவீரன் ராவணாசுரன். அப்பேற்பட்ட ராவணன் இசையை மீட்டினான் தனது யாழியை கொண்டு. அகத்திய பெருமானும் கூட தனது இசையை மீட்டினார். அப்பொழுது பெரிய பாறாங்கல்லும் கூட அகத்திய பெருமானின் இசையை கேட்டு மயங்கி உருக ஆரம்பித்தது. இதைவிட ஒரு பெரிய இசையிலே உயர்ந்தவர் யாரும் இருக்க முடியாது என்று சொல்லி ராவணாசுரன் அந்த அகத்திய பெருமானை வணங்கி, நான் இந்த தோல்வியை ஒப்புக்கொள்கிறேன் சுவாமி, நீங்களே சிறந்தவர் என்று சொல்லி நமஸ்கரித்தார் என்பதும் ஒரு வரலாறு. அப்பேற்பட்ட ராவணனோ அகத்தியரை பார்த்து, இனி நீங்கள் இருக்கும் இந்த தென் திசையை நோக்கி என்னுடைய தாக்குதல் என்னைக்குமே இருக்காது சுவாமி என்று ராவணாசுரன் அகத்தியரை வணங்கிவிட்டு அவ்விடத்திலிருந்து சென்று விடுகிறான். ஒரு சமயம் விந்திய மலையானது சூரியனை பார்த்து, நீ ஒரு நாள் எப்படி உனது பயணத்தை துவங்குகின்றாய் முடிக்கின்றாய் என்று கேட்டவுடனே, நான் கிழக்கிலே உதிக்கிறேன், மீண்டும் மேருமலைக்கு அருகாமையில் சென்று நான் மறைந்து கொள்கிறேன் என்று சொன்னார். மேருமலை என்ன, நான் அதைவிட உயர்ந்த மலையாகி காட்டுகிறேன், உனது பாதையிலே நான் தடையாக இருந்து இந்த பூமியிலேயே உன்னுடைய கிரணங்கள் படாதபடியாக நான் வளர்ந்து விடுகிறேன் என்று சொல்லி மிகப்பெரிய உருவத்தை எடுத்தது அந்த விந்திய மலை. அப்பொழுது அகத்தியர் தென்னாட்டை நோக்கி வந்து கொண்டிருந்த சமயம் விந்திய மலைக்கோ அகத்தியரின் கோபத்தை பற்றி தெரியும். அகத்தியர் விந்திய மலையை பார்த்து, நீ இவ்வாறு உயர்ந்து கொண்டே போனால் நான் எப்படி இந்த தென்னாட்டைக்கு செல்வது, எனவே நீ கொஞ்சம் வழிவிட வேண்டும் என்று சொல்லி நான் மீண்டும் வரும் வரை நீ சிறிய மலையாகவே இருப்பாயாக என்று சொன்னார். உடனே தனது உயரத்தை குறைத்து கொண்டார் அந்த விந்திய மலை. அந்த விந்திய மலையின் அகம்பாவத்தையும் கூட அடக்கியவர் அகத்திய மகான். இப்படி இந்த விளையாட்டும் பூர்த்தியானது. அடுத்ததாக சிவபெருமான் தந்த அந்த கமண்டலத்திலே இருக்கும் கங்கையை அகத்திய பெருமான் ஒரு இடத்திலே வைத்து விட்டு தியானத்திலே அமர்ந்து கொண்டிருக்கிறார். அச்சமயம் விநாயக பெருமான் தென் திசையில் இருக்கும் வறட்சியை போக்க வேண்டும் என்று நினைத்தார். அவர் ஒரு காகத்தை போல ரூபம் தரித்து கொண்டு அகத்திய பெருமானது கமண்டலத்தை தட்டிவிட்டார். அப்பொழுது அந்த கமண்டலத்திலே இருக்கும் நீரானது ஒரு பெரிய நதியாக ஓடத் துவங்கியது. அந்த நதியே காவேரி நதியாகும். இன்றளவும் கூட அந்த காவேரி நம் அனைவருக்கும் எல்லா தாகங்களையும் போக்கிக் கொண்டு நமக்கு மிகப்பெரிய புனித நதியாக இருப்பதற்கான காரணம் அகத்திய பெருமான் அன்று கைலாயத்திலே சிவனாரிடத்திலே வாங்கி வந்ததை இவ்விடத்திலே வைத்ததாக அதை விநாயக பெருமான் தட்டிவிட்டதனாலே அகத்தியர் மூலியமாக இங்கே காவேரி வர வேண்டும் என்பது சிவபெருமானின் திருவிளையாடல். அதிலே அகத்திய பெருமானுக்கும் பங்கு உள்ளது. இதுவே காவேரியை தோற்றுவித்த வரலாறாகும். அகத்திய பெருமானாகப்பட்டவர் நேராக சிவனிடத்திலும் முருகப்பெருமானிடத்திலும் சிஷியராக இருந்து எல்லா வித்தைகளையும் கற்றுக்கொண்ட ஒரு குருவாக இருக்கக்கூடியதான உன்னத முனிவர். தமிழ் இலக்கியங்களை சிவபெருமானிடத்திலிருந்தே கற்றுக்கொண்டு தமிழ் சங்கத்தை நிறுவி தமிழை வளர்த்த ஒரு உயர்ந்த கொள்கையை உடையவர் அகத்திய பெருமான். பின்பு முதல் தமிழ்ச் சங்கம் அகத்தியரால் நிறுவப்பட்டது. இரண்டாவது தமிழ்ச்சங்கம் தொல்காப்பியரும், மூன்றாவது தமிழ்ச்சங்கத்தை நக்கீரரும் பார்த்து கொண்டார்கள் என்றது வரலாறு. தொல்காப்பியம் தோன்றுவதற்கு முன்பாகவே தோன்றிய நூலானது அகத்தியம். இந்த முழு அகத்தியமானது நமக்கு சரிவர கிடைப்பதில்லை. கிடைத்திருந்தால் இதுதான் முதல் தமிழ் இலக்கியமாகவும் எல்லா விதமான விசேஷங்களும் நிறைந்த மிகப்பெரிய ஒரு நூலாகவும் இருந்திருக்கலாம் என்கிறது ஆராய்ச்சி. தண்டகாரண்யம் என்னும் க்ஷேத்திரத்திலே அகத்தியர் குடில் அமைத்திருந்தார், ஆசிரமம் வைத்திருந்தார். அப்பொழுது திருமாலின் திரு அவதார மூர்த்தியாக விளங்கும் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியே அந்த தண்டகாரண்ய க்ஷேத்திரத்திற்கு வந்திருந்தார் என்பது வரலாறு. அந்த தண்டகாரண்ய க்ஷேத்திரத்திலே எல்லா மிருகங்களும் ஒருவருக்கொருவர் நண்பர்களாக இருப்பதைப் போல வசிப்பதுதான் மிகச்சிறப்பு. எந்த மிருகமும் எந்த மிருகத்தையும் துன்புறுத்துவதில்லை. அப்பேற்பட்ட அந்த தண்டகாரண்ய க்ஷேத்திரத்திலே ராமபிரானாகப்பட்டவர் ராவணாசுரனை சம்ஹாரம் செய்ய வேண்டும் என்பதற்காக அகத்திய பெருமானை வணங்குவதற்காக அவ்விடத்திலே வந்து அவரிடத்திலே பணிந்து வணங்கி ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்ட மகிமையினாலே தான் ராமபிரானுக்கு ராவணாசுரனை சம்ஹாரம் செய்யும் ஒரு தன்மை உண்டாயிற்று என்று கூட அகத்திய பெருமானின் பெருமையை சொல்லிக்கொண்டே போகலாம். சிவபெருமானும் பார்வதி தேவியும் கூட ஒரு 3 நாட்கள் அவ்விடத்தில் தங்கியிருந்த புண்ணியஸ்தலம் தண்டகாரண்ய க்ஷேத்திரம். ராமபிரானுக்கு வில்லும் அம்பும் அகத்தியரிடத்திலிருந்து கிடைத்ததான புண்ணிய க்ஷேத்திரமும் கூட அந்த தண்டகாரண்ய க்ஷேத்திரமாகும். முதல் கதைக்கு செல்வோம். அந்த இந்திர பகவானை தொந்தரவு செய்ததான தாரகாசுரன் கடலிலே ஒளிந்து கொண்டான் அல்லவா? அகத்திய பெருமான் தப்போ வலிமையெல்லாம் பெற்று வெளியே வந்தவராக வந்து இந்திரனை பார்த்து, நான் இந்த கவலையை தீர்த்து வைக்கிறேன் என்று சொல்லி அந்த கடலிலே இருக்கும் எல்லா நீரையும் மூன்றே மூன்று மடக்குகளாக குடித்து விடுகிறார். குடித்தவுடனே அந்த அசுரர்கள் எல்லாம் மாட்டிக்கொள்கிறார்கள். இந்திரனும் பல தேவர்களும் அந்த அசுரர்களிடத்திலே சண்டையிட்டு அனைவரையும் சம்ஹாரம் செய்கிறார்கள். பின்பாக மீண்டும் அகத்திய பெருமான் தனது வயிற்றுக்குள்ளே இருக்கும் அந்த சமுத்திர நீரை அதனுடன் இருக்கும் ஜீவராசிகள் அனைத்தையும் கூட எப்படி இருந்ததோ அதே போல மீண்டும் உமிழ்த்து அந்த சமுத்திரத்திலேயே விட்டுவிட்டார் என்பதும் ஒரு திருவிளையாடலிலே ஒரு கதை. பல மதங்களிலே பல இனங்களிலே பலவிதமான ரூபங்களும் நாமங்களும் கொண்டு வழிபடக்கூடியதான மகான் அகத்தியர். அவரே தெய்வமாகவும் மகானாகவும் முனிவராகவும் ரிஷியாகவும் பலவிதமான வடிவங்களிலே அவரை வழிபடுவது என்பது சிறப்பான ஒரு விஷயம். 18 சித்தர்களிலே தலையாய சித்தர் அகத்திய பெருமான். இவர்கள் அனைவருக்கும் குரு என்பது உண்டு. ஆனால் அகத்திய பெருமானுக்கு மட்டும்தான் குரு என்பது நேரடியாக சிவபெருமானும் முருகப்பெருமானுமே குருவாக இருந்த ஒரு சிறப்பு அகத்திய மகானுக்கு மட்டுமே உண்டு. அதே போல ஈசன் என்னும் திருப்பட்டம், அகத்தீசன் என்னும் திருப்பட்டமும் அகத்தீச பெருமானுக்கு மட்டுமே உண்டு. பின்பு அகத்திய பெருமான் வாசம் செய்த அகத்திய மலை என்பது பொதிகை மலை. 6000த்திற்கும் மேற்பட்ட உயரத்திலே அகத்தியர் மலை இருக்கிறது. அங்கிருந்து தான் தாமிரபரணி ஆறு கூட உருவாக்கம் ஆகிறது. அந்த மலையிலே அகத்திய பெருமானாகப்பட்டவர் இன்றளவும் சிரஞ்சீவியாக இருந்து நித்திய நிவாசம் செய்வதாக பக்தர்களது நம்பிக்கை. அவ்வப்போது பக்தர்கள் அவ்விடத்திலே இருக்கும் அகத்தீஸ்வர பெருமானின் சிலைக்கு அபிஷேகமும் அலங்காரமும் ஆராதனையும் செய்வதற்காக அவ்விடத்திலே சென்று அவரை வணங்கி அவரது பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவது உண்டு. அதனாலே அங்கிருக்கும் அகத்திய பெருமானின் திருப்பாதத்தை வணங்கி அனைவருக்கும் எல்லாம் வல்ல அகத்தீச பெருமானின் அனுகிரகமும் லோபாமுத்ரா தேவியின் ஆசீர்வாதமும் அம்மையப்பராக விளங்கும் பார்வதி பரமேஸ்வரரின் அனுகிரகமும் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி லோகா சமஸ்தா சுகினோ பவந்து என்று இந்த பதிவை முடிக்கின்றோம். ஸ்வஸ்தி.